இந்த ஸ்வீட் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? ஈஸியான முறையில் செஞ்சிடலாம். வீட்லேயே வச்சுக்கிற பொருளை வச்சு டக்குன்னு செஞ்சிடலாம். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய செலவு கூட ஆகாது. ஒரு நாலே பொருள் வச்சு செஞ்சிடலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்: மைதா மாவு, ரவை, சர்க்கரை, ஏலக்காய், சோட்டா மாவு, வாழைப்பழம். இப்போது மைதா மாவு ஒரு கப்பு, ரெண்டாவது கப்பு ரவை, சோட்டா மாவு, ஏலக்காய் தூள், வாழைப்பழம், சர்க்கரை. இப்போ எல்லாத்தையும் இதை மாதிரி பிசைஞ்சிக்கணும். நல்லா கையை வச்சு நல்லா அந்த வாழைப்பழம், சர்க்கரை, மைதா மாவு, ரவை எல்லாத்தையும் இதை மாதிரி இதை மாதிரி பிசைஞ்சிக்கணும். தண்ணி ஊற்றாமல் முதல்ல எல்லாத்தையும் இதை மாதிரி பிசைஞ்சிட்டு இப்போ கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றி பிசையணும். தண்ணி ஊற்றி நல்லா எல்லாத்தையும் கலந்து பிசைஞ்சிடணும். கையை வச்சு பிசைஞ்சால் எல்லாம் மசிஞ்சிடும். அப்படியே பழம் எல்லாம் ஒன்று சேர்ந்துடும். பார்த்தீங்களா? இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு ஸ்பூனை வச்சு இப்படி கரைங்க. கரண்டி வச்சு நல்லா கரைச்சிருங்க. இப்போ நம்ம எண்ணெயில் ஊற்றி எடுக்க போகிறோம். அதனால் இது மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்றாதீங்க, திக்காக கரைச்சி வச்சுக்கோங்க. நல்லா இது மாதிரி கரைச்சிட்டு இது பாருங்கள், இது மாதிரி திக்காக இருக்கணும். இப்போ கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிருங்க. எண்ணெய் ஊற்றிட்டு அந்த கரண்டியில் இப்படி மொண்டு ஊற்றுங்க. உங்களுக்கு தேவையான சைஸு மொண்டு ஊற்றிக்கோங்க. இது மாதிரி எல்லாத்தையும் இந்த மாதிரி கரண்டியில் மொண்டு மொண்டு ஊற்றிருங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும். கையிலையும் எண்ணெய் படாது, அழகாக மொண்டு ஊற்றிடலாம். பாருங்கள், இது மாதிரி மொண்டு மொண்டு ஊற்றிருங்க கரண்டியில். அவ்வளோதான், ஊற்றியாச்சு. இப்போ கொஞ்சம் மீடியமாக வச்சுருங்க. ரொம்ப வேகமாக வைக்காதீங்க, தீஞ்சிரும், உள்ளே மாவு வேகாது. அதனால் ஸ்லோ பண்ணிவிடுங்க. ஸ்லோ பண்ணிவிட்டு பாருங்கள், எண்ணெயில் அடியில் ஒட்டவே இல்லை. பாருங்கள், அழகாக வருது. ஒன்றோட ஒன்று ஒட்டாது. நீங்கள் பொறுமையாக இது மாதிரி திருப்பி விட்ருங்க. ஒரு சைடு வெந்துச்சு, இன்னொரு சைடு திருப்பி விடுங்க. இது செய்யறதுக்கு ரொம்ப ஈஸி, சாப்பிடுவோம். இது ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், எவ்வளோ ஈஸியாக. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இப்போ திருப்பி விட்டாச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். வெள்ளையாக இருக்குது பார்க்குறதுக்கு. இன்னும் கொஞ்சம் கலர் வரட்டும். கலர் வந்தோடனே எடுத்துடலாம். உள்ளே வெந்து பாருங்கள். திருப்பி விட்ருங்க. திருப்பி திருப்பி விட்டு கொஞ்சம் இது வந்தோடனே எடுத்துல எடுத்துடலாம்.
இப்போ கொஞ்சம் வேகமாக வச்சுட்டு திருப்பி எடுத்துடலாம். அவ்வளோ பாருங்கள், வேகமாக வச்சோன்னே எப்படி ஆயிடுச்சு பாருங்கள், நல்லா கலர் மாறிடுச்சு பார்த்தீங்களா? அவ்வளோதான். இப்போ எடுத்துடலாம், ரெடி ஆயிடுச்சு. ஒரு சைடு கலர் இருந்துச்சு, இன்னொரு சைடு கலராக வந்தோடனே எடுத்துடலாம். இந்த மாதிரி கலரில் வந்தோடனே எடுத்துடணும். அவ்வளோதான். இதை மாதிரி வந்தோடனே எடுத்துருங்க. பார்க்கறதுக்கு நல்லா இருக்குல்ல? அந்த ரவைலாம் பாருங்கள் மேலே எவ்வளோ அழகாக இருக்குது. சாப்பிட்றதுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும், அந்த ரவையோடு சாப்பிட்றதுக்கு. இப்போ எடுத்து தட்டில் வச்சிடலாம். இதை மாதிரி எண்ணெய் எடுத்து வெடிக்கட்டிடுங்க. அவ்வளோதான், எண்ணெய்லாம் இருந்துச்சு. இப்போ எடுத்து ஒரு தட்டில் வச்சிடலாம். பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் தோணுதில்ல? அந்த ரவைலாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது மேலே. சாப்பிட்றது ரொம்ப நல்லாயிருக்கும். இதை உடனே டக்குன்னு செஞ்சு சீக்கிரமாக சாப்பிட்றலாம். இதை வீட்டில் இருக்க பொருளை வச்சு அப்படியே செஞ்சிடலாம்.